ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்கள் அன்பு சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து உங்களுக்காக பேசுகிறேன். என்னவென்று சொன்னால், அநேக சாய் சொந்தங்கள் சாய்ராம்ஜி அப்பா பேசுவது சாயப்பா பேசுவது போலவே இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் ஒரு சிலர். இன்னும் ஒரு சிலர்கள் இல்லை இல்லை, இவர் சாயப்பாவே தான் என்றும் சொல்லுகிறார்கள். உண்மைதான், அதை நானும் ஒத்துக்கொள்கிறேன். எப்படி என்று சொன்னால், என்னிடத்தில் வருகிற ஒவ்வொரு சாய் பாபாவுடைய பக்தர்களையும் அடியனும் கூட சாயப்பாவாகவே நான் பார்க்கிறேன். கண்டிப்பாக அவர் என்னிடத்தில் வந்து, இந்த பிள்ளை வருகிறான், அவனுக்கு நீ என்ன செய்தியை சொல்லப் போகிறாய், அந்த துன்பத்திலிருந்து எப்படி அவனை மீட்டெடுக்கப் போகிறாய், இந்த பிரச்சனைக்கு அவனுக்கு எப்படி வழிகாட்டப் போகிறாய் என்கின்ற சவாலை சாயப்பா அடியனுக்கு தருகிறார் என்றுதான் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அதற்காக நானே சாய்பாபாவாக மாறிவிட முடியுமா? அப்படி மாறிவிட்டால், அப்படி மாறியதாக அடியேன் நினைத்து கொண்டால், இந்த தகுதியும் இந்த புனிதமான ஒரு வாய்ப்பும் அடியனுக்கு தொடர்ச்சியாக கிடைக்குமா? அதுதான் இங்கே நாம் எண்ணி பார்க்க, சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். உற்று கவனியங்கள், நமக்கு கிடைப்பது எல்லாமே நிரப்பப்படாத காசோலைகள் தான். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிமிடமும் நமக்கு நிரப்பப்படாத காசோலைகளாகத்தான் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. இதுதான் நிச்சயம். இதில் யாரும் சமம்தான். நாம் அனைவருமே ஒரு பிரார்த்தனை கோபுரத்தில் பிரசாதத்தை வாங்க காத்து கொண்டிருக்கிற, அந்த வரிசையில் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்மா தான். ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒவ்வொரு பக்தனுக்கும் பிரசாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சில நேரங்களில் பிரசாதம் வாங்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய முறை வருகின்ற பொழுது அந்த பிரசாதம் காலியாகி விட்டிருந்தால் அந்த பாத்திரத்தை மாற்றி எடுத்துக்கொண்டு வருவதற்கு உள்ளாக நாம் சலித்துக் கொள்கிறோம். அப்படித்தான் நாம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடத்தையும் சலித்து சலித்து கழித்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் அடியேன் சொல்லுகிறேன், நம்பிக்கையோடு இருங்கள். அடுத்த பாத்திரம் கண்டிப்பாக நமக்கான பாத்திரமாக வந்து சேரும். அது இன்னும் சூடாகவும் சுவையாகவும் இன்னும் நேர்த்தியாகவும் செய்யப்பட்டிருக்கும். அது நமக்கு கிடைக்கும். ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருந்த பாத்திரம், அதிலிருந்த பிரசாதம் சில நேரங்களில் ஆறிப்போயிருக்கலாம். இது நமக்கான பாத்திரம், நமக்காகவே வந்திருக்கிற பாத்திரம்.
அப்படித்தான் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு நல்ல நிமிடமாக அது அமையும். முக்காலமும் உணர்ந்த துறவி ஒருவர் இருந்தார். அந்த துறவி இருக்கிறாயே, கடவுள் நம்மை கைவிட மாட்டார் என்று கருதி கொண்டிருந்தவர். நம்முடைய பக்தர்கள் சிலர் கூட அப்படித்தான் இருக்கிறார்கள். கடவுள் என்னை கைவிட்டு விட்டார், கடவுள் என்னை கைவிட்டு விட்டார், எனக்கு எதையுமே தரவில்லை, எதையுமே தரவில்லை. குறைந்தபட்சம் மூச்சையாவது நாம் இழுத்து கொண்டிருக்கிறோம், விட்டு கொண்டிருக்கிறோம். அது கூட முடியாமல் எத்தனையோ எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ மனிதர்கள் மருத்துவமனையிலே படுத்துக்கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை பார்க்கின்ற பொழுது நாம் எவ்வளவோ மேல். இந்த மூச்சை இழுப்பதற்கு பாபா நமக்கு அந்த தகுதியை கொடுத்திருக்கிறார். அதை நினைத்து கொண்டோமானால் கண்டிப்பாக நான் நம்பிக்கையாக வாழ முடியும். முக்காலமும் இது ஒரு கதை. இந்த கதையை நாம் பார்ப்போம். முக்காலமும் உணர்ந்த ஒரு துறவி அவர் கடவுளை தொடர்ந்து தியானித்ததினால பெரும் வலிமையை பெற்றிருந்தார். அவர் மனம் உருகி தியானித்ததினாலே கடவுளை நேரிலே வந்து நிற்கின்ற அளவிற்கு சக்தி படைத்தவராக அந்த ஊரிலே அந்த ஊராரால் போற்றப்பட்டவர். அவர் ஆற்றங்கரையோரம் ஆசிரமம் ஒன்றை அமைத்து அதிலே தங்கியிருந்தார். அவர் மேல் காற்றுப்பட்டு அந்த சுற்றுப்பட்டு கிராம மக்கள் மிகுந்த பாசத்துடன் இருந்தார்கள். காற்று போல அவருடைய காற்றின் மூலமாக அவருடைய புகழ் பரவியது. எல்லா பிள்ளைகளும் அவரை வந்து வணங்கினார்கள். கிராமமே அவரால் தான் செழிப்பாக இருக்கிறது என்பது அந்த மக்களுடைய நம்பிக்கை. ஒரு நாள் அவர் நித்திரையில் இருந்துகின்ற பொழுது அந்த ஆசிரமத்தினுடைய கதவு தடத்தடவென தட்டப்பட்டது. நித்திரை கலந்த கோபத்தில், அந்த கோபத்திலே கதவை திறந்தார் அந்த சன்னியாசி. ஒரு மாடு மேய்ப்பவன் நின்று கொண்டிருந்தான். என்ன சங்கதி என்று கேட்டார் துறவி. சாமி, ஆத்துல வெள்ளம் வந்திருந்துங்க, அந்த வெள்ளம் நம்மை அடித்து கொண்டு போய்விடும். அந்த தகவலை சொல்ல வேண்டும் என்று தான் நான் வந்தேன் என்று சொன்னான். கோபத்தில் இருந்த அந்த சாமியார், அதை ஏன் என்னிடத்திலே சொல்லுகிறாய்? உனக்கு பயமாக இருந்தால் ஓடி ஒளிந்து தப்பித்துக்கொள் என்று சொன்னபடி கதவை சாத்திவிட்டு மீண்டும் அவர் நித்திரையை தொடர்ந்தார். சற்று நேரத்தில் படுக்கை ஈரமானது. கண்ணை திறந்த அந்த துறவி ஆசிரமத்தினுடைய நீர் புகுந்திருப்பதை கண்ணுற்று எழுந்து உட்கார்ந்தார். அந்த நீருடைய வேகம் அதிகரித்தது. நீரின் வேகத்தில் ஆசிரமத்தின் மண் சுவர்கள் ஆட்டம் கண்டு விழ ஆரம்பித்தன.
எழுந்து நின்ற அந்த துறவியின் மார்பளவு நீர் சூழ்ந்திருந்தது. இறைவனை எண்ணி தவம் செய்யலானார் அந்த துறவி. அப்பொழுது பதற்றமான குரலிலே அவரை அழைத்தபடி வந்தான் ஒரு படகோட்டி. சாமி சாமி, சீக்கிரம் எழுந்திருங்க, அணைக்கட்டு உடைஞ்சிருச்சான், ஊரில் ஒருத்தரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை இருக்கிறதுங்க. நீங்கள் எங்களுக்கு முக்கியம், நீங்கள் எங்களுக்கு ஊருக்கே முக்கியம், எழுந்திருங்க எழுந்திருங்க, படகுல ஏறுங்க, தப்பிச்சுக்கலாம் என்று சொன்னான். அற்ப பதறாக அவனை பார்த்த அந்த துறவி, நீ யாரடா, நீ யாரடா என்னை தப்பிக்க வைப்பதற்கு? கடவுளின் அருள் பெற்றவன் நான், என்னை காக்க ஆண்டவன் இருக்கிறான் என்றபடி அந்த துறவி தியானத்தை தொடர்ந்தார். மறுபடியும் கழுத்தை தாண்டிய அந்த தண்ணீர் மூச்சையும் கூட முடக்கத் தொடங்கியது. அருகில் இருந்த அந்த மரத்தின் மேல் ஏறிக்கொண்டு அவர் மீண்டும் தியானத்தை தொடர்ந்தார். தியானம் செய்து கொண்டு இருக்கிறார். காதருகில் ராட்சத கொசுவின் ரீங்காரம் கேட்டது. கண் விழித்து பார்த்தார். ஒரு கயிறு ஒன்று தொங்கியது. அந்த கயிற்றின் மறுமுனையை அண்ணார்ந்து பார்த்தார். இராணுவ உதவியாளர்கள் ஒரு ஹெலிகாப்டர், இராணுவ உதவியாளர்கள் அந்த ஹெலிகாப்டர் இருந்து கயிற்றை தொங்க விட்டிருந்தார்கள். கமான் கமான், கயிற்றை பிடிச்சு மேலே வாங்க என்று சொன்னார்கள் இராணுவ வீரர்கள். கயிற்றை அவர் தள்ளிவிட்டு விட்டார். கடவுளை மீண்டும் தியானிக்க தொடங்கினார். வெள்ளம் மேலும் அதிகரித்தது. துறவியை கபலீகரம் செய்தது. அவரது மகர யாழ் ஆன்மா மேலுலகம் சென்றது. அவர் கடும் கொந்தளிப்புடன் காணப்பட்டார். எங்கேயா அந்த கடவுள், எங்கேயா அந்த கடவுள்? அவர் எத்தனை வருடம் தியானித்திருக்கிறேன். நன்றி கெட்ட கடவுள். கடைசி நிமிடத்தில் தியானித்தும் கூட கடைசியாக நான் என்னுடைய ஆத்மா உயிர் பிரிகின்ற அளவிற்கு கூட அவரை நான் தியானித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கூட என்னை அவர் காப்பாற்றவில்லை. காட்சி தந்து என்னை காப்பாற்றாத அந்த கடவுள், அவரெல்லாம் நிஜமாகவே கடவுள் தானா? நாக்கை பிடுங்கிக் கொள்ளுகின்றபடி 4 வார்த்தை கேட்க வேண்டும் அவரை. எங்கேயா அந்த ஆளு என்று ஏக வசனத்தில் கொந்தளித்தார் அந்த சன்னியாசி. அப்பொழுது எதிர்பட்டார் கடவுள். வழக்கமாக ஒரு கும்பிடு போட்டும் அவரை வணங்கியும் நிற்கின்ற கடவுள் போல, பழகிய மனிதரைப் போல ஒரு கும்பிடை ஒன்று போட்டுவிட்டு துறவி சொன்னார், இந்த முறை வணங்க மாட்டேன் நான், இந்த முறை நான் உன்னை வணங்க மாட்டேன். மாறாக அதுதான் உயிரை எடுத்துட்டேயே, ஏமாத்தி கழுத்து அறுத்துட்டேயே என்று சொன்னார் கோபமாக அந்த துறவி.
கடவுள் சொன்னார், பக்தா, நான் உனக்கு உதவியதை மறந்து நீ இப்படி திட்டக்கூடாது என்று சொன்னார் கடவுள். என்னத்த என்னத்த உதவி இருந்தா நாம ஏன் இங்கே நிற்க போகிறோம்? நீ உதவி இருந்தா அப்பமே நீ உதவி இருந்தா நாம ஏன் இங்கே நிற்க போகிறோம் என்று சொன்னார் துறவி. என்ன பக்தா, என்ன பக்தா இப்படி கூறிவிட்டாய்? ஏன் இப்படி சொல்ற? மாடு மேய்ப்பவன் உன்னை எச்சரித்தானே, அவன் நான் அனுப்பியவனே. படகே இல்லாத ஊரில் ஒரு படகோட்டி வந்து உன்னை எப்படி அழைத்தான்? அவனும் என்னுடைய தூதனே. அதையெல்லாம் விடு. மரத்தில் பறவை போல ஒண்டி இருந்த உன்னை சரியாக அடையாளம் கண்டு கயிறு வீசியதே ஒரு ஹெலிகாப்டர் உனக்காக மட்டுமே, அது உனக்காக மட்டுமே அனுப்பப்பட்ட கடைசி உதவி. நான் தான் உனக்காக அனுப்பி வைத்தேன். கடவுள் மானிடர்களுக்காக எப்பொழுதும் மேலான காஸ்டியூமிலேயே வரமாட்டார். அவர் நாம் நினைத்திருக்கிற கற்பனைகளின்படி அந்த காஸ்டியூமிலே வரமாட்டார். சக மனிதர்கள் மூலமாகத்தான் வருவார். அவர் சாய்ராம்ஜி அப்பா மூலமாகவும் வருவார், அல்லது சாதாரண சாய் பக்தர்கள் மூலமாகவும் வருவார். அது மட்டுமல்ல, செவற்றில் ஒட்டி கொண்டிருக்கிற ஒரு பல்லி மூலமாக கூட வருவார், அல்லது கட்டி வைத்திருக்கிற அந்த நாய்க்குட்டியின் மூலமாக வருவார், பூனைக்குட்டியின் மூலமாக வருவார், ஒரு பசுவின் மூலமாக வருவார். எப்படி வேண்டுமானாலும் வருவார். அதை புரிந்து கொள்ளத்தான் நமக்கு முடியவில்லை. எப்படி முக்காலமும் உணர்ந்த ஒரு துறவி என்று பெயரெடுத்தாயோ என்று ஏளனமாக கேட்டார் அந்த கடவுள் அன்றைக்கு. அவரை பார்த்து, அந்த முனிவரை பார்த்து, அந்த துறவியை பார்த்து கேட்டார், நீ எப்படி துறவி என்று பெயரெடுத்தாய்? அது கேட்ட உடனே நொந்து நூலான அந்த துறவி கடவுளுடைய காலை பிடித்து கொண்டு கதறினார். இந்த கதையிலிருந்து வெளியே வருவோம். நாம் வெளியே வருவோம். வாய்ப்புகளும் ஒவ்வொரு நாளும் வாய்ப்புகளும் கடவுள் போலத்தான். ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு கடவுள் போலத்தான். பொற்காசுகள் கூரையிலிருந்து கொட்டாது. வாயில் கதவை புதிய வாய்ப்புகள் தேடித்தரும். ஒவ்வொரு மனிதரும் நமக்கு வருகின்ற வாய்ப்புகள் தான். மனிதர்கள் மூலமாகத்தான் அந்த கதவு நம்மை தட்டும். அந்த நம்முடைய கதவை, அந்த கஜானா என்கின்ற கதவை தட்டும். அவற்றை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்தி கொள்ளுவதே புத்திசாலித்தனம். நம்முடைய பணம் எல்லாம் வங்கியினுடைய அந்த பெட்டகத்தில் இல்லை. அடிக்கடி நான் சொல்லக்கூடிய ஒரு வசனம், நம்முடைய பணமெல்லாம் நம்முடைய வங்கி பெட்டகத்தில் இல்லை. பெட்டகத்திற்கு பணம் தானாக போகாது.
நம்முடைய தலையில் இருக்கிற அந்த மூளை இருக்கிறதே, அந்த மூளைதான் மிகப்பெரிய பெட்டகம். அது வேலை செய்தால் அதிலிருந்து அநேக பணம் நம்முடைய வங்கியில் இருக்கிற பெட்டகத்திற்கு சென்று அடையும். பணம், நகைகள், வைரங்கள், வைடூரியங்கள் சென்று அதிலே தங்கும். உங்களை நோக்கி வரும் ஒவ்வொரு புதிய வாய்ப்பையும் உடனடியாக நிராகரிக்காமல் ஆழ்ந்து சிந்தித்து பிறகு ஏற்றுக்கொள்வது பற்றி தீர்மானியுங்கள். ஒரு செல்வந்தனை பொறுத்தவரை கதவை தட்டுகின்ற ஒவ்வொருவருடைய முகமும் ஒரு பிளாங்க் செக் போலவே இருக்கும். இதில் எவ்வளவு தொகையை எழுதலாம் என்பதே அந்த செல்வந்தனுடைய சிந்தனையாக இருக்கும். அதனால்தான் அவரிடத்தில் செல்வம் சேருகிறது என்பதை உணர வேண்டும். வாழ்க்கையில் நம்மை நோக்கி வரும் ஒவ்வொரு நல்ல வாய்ப்பையும் தவறாமல் பயன்படுத்துவதே நம்முடைய பாக்கியம். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இது அமையும். ஆனால் ஒரு சிலர் ஒவ்வொரு மனிதனையும் பார்த்தால் சலிப்பாக பேசிக்கொள்கிறார்கள், சலிப்படைகிறார்கள். இவர் வந்து எனக்கு என்ன செய்துவிடப் போகிறார், இவரால் எனக்கு என்ன நடக்கப் போகிறது, இப்படி நினைக்கிறார்கள். அப்படி நினைக்க வேண்டாம். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு மனிதரும், ஒவ்வொரு நாளும் நமக்கு வாய்ப்புகளே. ஒவ்வொரு தருணமும் ஒவ்வொரு விடயமும் நமக்கு வாய்ப்புகளே. அந்த வாய்ப்புகளை நாம் அப்பாவினுடைய அந்த சொற்களான நம்பிக்கை, பொறுமை என்கின்ற நல்ல வார்த்தைகளை வைத்து நாம் இந்த ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்தி கொண்டு நம்மை நாமே செதுக்கிக் கொண்டு செயல்பட்டு உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்து வாழ்வோம். மற்றவர்களை வாழ வைப்போம். தகுதி தானாக வரும். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.